புழுதி வயலில் களை எடுக்கும் கருவி. ஒரு கருவியோட விலை வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா. இது மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி செய்கிறோம். முப்பது பேர் சேர்ந்து வெட்டக்கூடிய களையை இந்த கருவி மூலமாக ஒரு நபர் வெட்டலாம். நமக்கு வந்து இருபத்தி ஒம்பது பேர் வேலையாட்கள் இல்லாத பற்றாக்குறையை இந்த கருவி மூலமாக ஈடுகட்டலாம். ஒரு அடி அகலம் ரம்பத்துக்கு தரும். மூணு இன்ச்சு, ரெண்டு இன்ச்சுலேருந்து மூணு இன்ச்சு வரையும் ஆழம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிளேடு அந்த மாதிரி அமைப்பு அமைச்சிருக்கோம். அதாவது வந்து சமமான தரையில் ஏ ஏற்கனவே ஓட்டின புழுதியில் மட்டும்தான் ஓட்ட முடியும். சமமான தரைக்கு மட்டும்தான் இது செட் ஆகும். அதாவது ஏற்கனவே நம்ம விதை போட்ட இடத்துக்கு இப்போ இடம் போக மீதி இடத்துல தான் நம்ம களை வெட்ட போகிறோம். அதனால வந்து ஒரு ஏக்கர்லேருந்து மூணு ஏக்கர் வரையும் கண்டிப்பாக நம்ம வந்து இதில் களை வெட்டலாம். இது என்ன காரணம்னா, இப்போ இது வந்து நம்ம விதை போட்ட இடம் போக மற்ற இடத்த தான் களை வெட்ட போகிறோம். அதனால் தாராளமாக வேலை ஆகும். பள்ளம் மேடு வாய்க்கா வரப்பெல்லாம் இது ஓட்ட முடியாது. சமமான இடத்துல மட்டும்தான் அதை ஓட்ட முடியும். நம்ம எப்படி டிராக்டரில் ஓட்டுறோமோ அந்த மாதிரி நேராக ஓட்டிக்கிட்டே நேராக ஃபார்வேர்ட்லேயே ஓட்டிக்கிட்டே முன்னாடி தள்ளிக்கிட்டே போக வேண்டியதுதான். தள்ளின இடம் அப்படியே வேலை ஆகிட போகுது. அப்படியே நமக்கு வந்து ஒரு ஏக்கர்லேருந்து மூணு ஏக்கர் வரையும் தாராளமாக வெட்டலாம். நமக்கு வந்து பெரிய எந்த சிரமமும் இல்லை. இது தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். பள்ளம் மேடு வாய்க்கா வரப்பில் வெட்டுற மாதிரி இருந்தால் ஆயிரம் ரூபாய்க்கு களை வெட்டி தரும். ரன்னிங்க்கு ஒரு பிளேடு தரும், ஸ்பேர் பிளேடு ரெண்டு தரும். அது அது தேஞ்சு முடிச்ச பிறகு ஒரு பிளேடு விலை வந்து நூறுரூவா. இந்த மிஷினுக்கு இந்த சைக்கிள் ரிம்மில் வச்சதுக்கு வந்து ஒரு ஸ்பேர் பிளேடோட விலை வந்து இரநூறுவா, அது வந்து நூறுரூவா. யாருக்கு எது தேவையோ கேட்டு வாங்கிக்கலாம். இது மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி செய்கிறோம். தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். ஏ நாங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணிவிடுவோம். உங்களுக்கு எந்த ஊர் சொல்லுவீங்களோ அந்த ஊர் வந்துடும். அங்கே வந்து டிரான்ஸ்போர்ட்டில் பணம் கட்டி நீங்கள் எடுத்துக்கணும். களை வெட்டிக்கு உண்டான ரூபாயை எங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டிங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு அனுப்பி விட்ருவோம். தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.